இன்றைக்கி Saroja Samayalல kovakkai poriyal எப்படி பண்ணணுங்கிறத பற்றி பார்ப்போம். கோவைக்காயை நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை இனிமேல் நீள நீளமாக வெட்டணும், நீள வாக்கில் வெட்டணும். இப்போ கோவைக்காயை நீள நீளமாக வெட்டியாச்சு. அப்புறம் ஒரு பல்லாரி வெங்காயம் நீள நீளமாக வெட்டியிருக்கேன். அது கூட கருவேப்பிலை போட்டிருக்கேன். அப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, சிறிதளவு மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு. இனிமேல் வத்தல் பொடியையும் மஞ்சள் பொடியையும் இந்த kovakkai கூட போடணும். போட்டாச்சு. இனிமேல் உப்பு நமக்கு தேவையான அளவு உப்பு, நமக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ உப்பு போட்டாச்சு. இனிமேல் நல்லா வரவணும். இது நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது கூட சேர்த்து நல்லா கரண்டியை வச்சு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி அதிலே அப்படி கொஞ்சம் நேரம் வச்சுருக்கணும். மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடணும். அடுப்பில் பேனை வச்சாச்சு. இப்போ எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் நான் வந்து ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெயை நல்லா காய வைக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு உளுந்தம் பருப்பு போடணும். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போடுவோம். பாருங்கள், கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சிட்டு வெங்காயம் கருவேப்பிலை போடுவோம். வெங்காயம் கொஞ்சம் நிறம் மாறின உடனே நம்ம வெட்டி வச்சுருக்கிறோம்ல kovakkai மசாலா தடவி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இதில் போட்டு மூடி வச்சிடணும். உப்பெல்லாம் போட்டு தடவி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இதில் போட்டு மூடி வச்சிடணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா நிறம் மாறி வருது. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா அந்த இதை போட்டுடணும். கோவக்காயை மசாலா தடவி உப்பு போட்டு வச்சுருக்கோம்ல, அந்த கோவக்காயை இதில் போட்டுடணும். போட்டு நல்லா இப்படி விரவி கொடுத்து நம்ம மூடி வச்சிடணும். அதை மூடிடணும். மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திரும்ப திறந்து திரும்ப அதை நம்ம நல்லா கரண்டி வச்சு நல்லா அதை கிண்டணும். மூடி வச்சுருந்த கோவக்காயை நல்லா திறந்து நம்ம இப்படி கிண்டணும். இப்படி நல்லா கிண்டிட்டு இப்படி நல்லா கிண்டிட்டு இனிமேல் திரும்ப இதை மூடி வச்சிடணும். திரும்ப இதை மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திரும்ப அதை திறக்கணும். திறந்து கிண்டணும். kovakkai வந்து நல்லா சுருங்கி அப்படி நல்லா சுருங்கி வரும். அப்போதான் அது வெந்துட்டு வந்தோடனே நம்ம இறக்கிடலாம்.
இப்போ kovakkai நல்லா சுருங்கிட்டு, kovakkai வந்து நல்லா சுருங்கி வந்துச்சு. இனிமேல் நம்ம இதை வந்து இறக்கிடலாம். Saroja Samayalல சுவையான kovakkai poriyal ரெடி ஆயிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் ச ட்ரை பண்ணி பாருங்கள். Saroja Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. Thank you.